Hi friends, welcome to all. Last வீடியோவில் பார்த்ததனுடைய கண்டினியூட்டி தமிழ்நாடு விடுதலை போராட்டம். இனி ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் இருக்குது. அதோட தமிழ்நாடு விடுதலை போராட்டத்துக்கு உண்டான லைன் பை லைன் நோட்ஸ் முடிஞ்சது. அதுக்கப்புறமா நம்ம தென்னிந்திய புரட்சியை பற்றி பார்க்கலாம். இப்போது அதனுடைய கண்டினியூட்டி கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் முக்கியத்துவம் யாது? பூர்ண சுயராஜ்யம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி எங்கு தேசிய கொடி ஏற்றப்பட்டது? ராவி நதிக்கரையில் ஜவஹர்லால் நேரு அவர்களால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி எங்கு தேசிய கொடி ஏற்றப்பட்டது? ராவி நதிக்கரையில் ஜவஹர்லால் நேரு அவர்களால். தண்டி யாத்திரை அல்லது சட்ட மறுப்பு இயக்கம் அல்லது உப்பு சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டு. தண்டி யாத்திரை அல்லது சட்ட மறுப்பு இயக்கம் அல்லது உப்பு சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட தினம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டு. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார்? ராஜாஜி. திருச்சி முதல் வேதாரண்யம் வரை ராஜாஜி தான் வந்து அதை நடத்திருக்காரு. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார்? ராஜாஜி. திருச்சி முதல் வேதாரண்யம் வரை. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு முதல் ஏப்ரல் இருபத்தி எட்டு வரை. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு முதல் ஏப்ரல் இருபத்தி எட்டு வரை. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது பாடப்பட்ட பாடல் எது? கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது பாடப்பட்ட பாடல் எது? கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்னும் பாடலை பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்னும் பாடலை பாடியவர் யார்? நாமக்கல் ரா கவிஞர் ராமலிங்கனார். தமிழ்நாட்டில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட முக்கிய தலைவர்கள் யார்? டி எஸ் எஸ் ராஜன், திருமதி ருக்மணி லட்சுமிபதி, சர்தார் வேதாரத் வேதரத்னம், சி ராம் சாமிநாதன் மற்றும் கே சந்தானம். தமிழ்நாட்டில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட முக்கிய தலைவர்கள் யார்? டி எஸ் எஸ் ராஜன், திருமதி ருக்மணி லட்சுமிபதி, சர்தார் வேதரத்னம், சி சாமிநாதன் மற்றும் கே சந்தானம். ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு உப்பு சட்டத்தை மீறியவர்கள் பன்னிரண்டு பேர். ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு உப்பு சட்டத்தை மீறியவர்கள் பன்னிரண்டு பேர். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது சென்னையில் உதயவனம் அருகே முகாம் அமைத்து போராடியவர்கள் யார்? T Prakasam, K Nageswara Rao. உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது சென்னையில் உதயவனம் அருகே முகாம் அமைத்து போராடியவர்கள் யார்? T Prakasam, K Nageswara Rao. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? திருமதி ருக்மணி லட்சுமிபதி. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? திருமதி ருக்மணி லட்சுமிபதி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறு புனித தாஜ் கோ ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றியவர் யார்? ஆர்யா என அமைக்கப்பட்ட பாஷ்யம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தாறு புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றியவர் யார்? ஆர்யா என அமைக்கப்பட்ட பாஷ்யம் அவர்கள். கொடிகாத்த குமரன் என அழைக்கப்பட்டவர் யார்? Tiruppur Kumaran O K S R Kumarasamy. Kodikatha Kumaran என அழைக்கப்பட்டவர் யார்? Tiruppur Kumaran O K S R Kumarasamy. Tiruppur Kumaran வீரமரணம் அடைந்த நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி ஒன்று. திருப்பூர் குமரன் வீரமரணம் அடைந்த நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்று. மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்த சட்டம் எது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்த சட்டம் எது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஆட்சி புரிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஆட்சி புரிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. தமிழ்நாட்டில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் ராஜாஜி. தமிழ்நாட்டில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் ராஜாஜி. தமிழ்நாட்டில் முதன் முதலாக மதுவிலக்கு எங்கு அமல்படுத்தப்பட்டது? சேலம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக மதுவிலக்கு எங்கு அமல்படுத்தப்பட்டது? சேலம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக மதுவிலக்கை அமல்படுத்தியவர் யார்? ராஜாஜி. தமிழ்நாட்டில் முதன் முதலாக மதுவிலக்கை அமல்படுத்தியவர் யார்? ராஜாஜி. தமிழ்நாட்டில் விற்பனை வரியை அறிமுகம் செய்தவர் ராஜாஜி. தமிழ்நாட்டில் விற்பனை வரியை அறிமுகம் செய்தவர் யார்? ராஜாஜி. ஜமீன்தார்களின் பகுதிகளை சேர்ந்த குத்தகைக்காரர்களின் நிலை குறித்து விசாரணை செய்ய விசாரணை குழு அமைக்க முயற்சி மேற்கொண்டவர் டி. பிரகாசம். ஜமீன்தார்களின் பகுதிகளை சேர்ந்த குத்தகைக்காரர்களின் நிலை குறித்து விசாரணை செய்ய விசாரணை குழு அமைக்க முயற்சி மேற்கொண்டவர் டி. பிரகாசம். கிராமப்புற குத்தகைதாரர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட வாரியம் கடன் சமரச வாரியம். கிராமப்புற குத்தகைதாரர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட வாரியம் கடன் சமரச வாரியம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நுழைவு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நுழைவு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நுழைவு போராட்டம் யாரால் திட்டமிடப்பட்டது? மதுரை ஹரிஜன சேவா சங்கத்தின் தலைவர் வைத்தியநாதர் மற்றும் செயலர் கோபால்சாமி. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நுழைவு போராட்டம் யாரால் திட்டமிடப்பட்டது? மதுரை ஹரிஜன சேவா சங்கத்தின் தலைவர் வைத்தியநாதர் மற்றும் செயலர் கோபால்சாமி. கோவில் நுழைவு அங்கீகார இழப்பீட்டு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. கோவில் நுழைவு அங்கீகார இழப்பீட்டு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. முதல் இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஈவேரா தலைமையில் சேலம். முதல் இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஈவேரா தலைமையில் சேலம். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது சிறையில் மரணம் அடைந்தார் போராட்டக்காரர்கள் யார்? தாளமுத்து மற்றும் நடராஜன். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது சிறையில் மரணம் அடைந்தார் போராட்டக்காரர்கள் யார்? தாளமுத்து மற்றும் நடராஜன். வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு. வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காந்தியடிகள் பயன்படுத்திய புகழ்பெற்ற வாசகம் எது? செய் அல்லது செத்துமடி.
வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காந்தியடிகள் பயன்படுத்திய புகழ்பெற்ற வாசகம் எது? செய் அல்லது செத்துமடி. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடன் மோதியவர்கள் யார்? மதுரை காங்கிரஸ் தொண்டர்கள். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடன் மோதியவர்கள் யார்? மதுரை காங்கிரஸ் தொண்டர்கள். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா நாயுடு. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? பி ரங்கையா நாயுடு. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு எங்கு நடைபெற்றது? சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில். இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு எங்கு நடைபெற்றது? சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். கீழ்காண்பனவற்றில் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் அதிகாரப்பூர்வமான ஆங்கில செய்தித்தாள் ஜஸ்டிஸ். கீழ்காண்பனவற்றில் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் அதிகாரப்பூர்வமான ஆங்கில செய்தித்தாள் எது? ஜஸ்டிஸ். கீழ்காண்பவர்களுள் சுயராஜ்யவாதி யார்? எஸ் சத்தியமூர்த்தி. சுயராஜ்யவாதி யார்? சத்தியமூர்த்தி. சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? டி பிரகாசம். சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? டி பிரகாசம். இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பெற்றது? சேலம். இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பெற்றது? சேலம். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் தொண்டர்களின் மோதல் நடைபெற்ற இடம் மதுரை. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் தொண்டர்களின் மோதல் நடைபெற்ற இடம் மதுரை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி தி முத்துசாமி. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதியார் டி முத்துசாமி. தனது எழுத்துக்களின் மூலம் தனது எழுத்துக்களின் வாயிலாக ஆங்கிலேயர்களின் பொருளாதார சுரண்டலை அம்பலப்படுத்தியவர் ஜி சுப்பிரமணியம். தனது எழுத்துக்களின் வாயிலாக ஆங்கிலேயரின் பொருளாதார சுரண்டலை அம்பலப்படுத்தியவர் யார்? ஜி சுப்பிரமணியம். நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கிய ரகசிய அமைப்பு பாரத மாதா சங்கம். நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கிய ரகசிய அமைப்பு எது? பாரத மாதா சங்கம். சென்னையில் தொழிற்சங்கங்களை தொடங்குவதில் முன்னோடியாக திகழ்ந்தவர் திருவிகா. சென்னையில் தொழிற்சங்கங்களை தொடங்குவதில் முன்னோடியாக திகழ்ந்தவர் யார்? திருவிகா. பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக தங்கும் விடுதியை நிறுவியவர் நடேசனார். பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக தங்கும் விடுதியை நிறுவியவர் நடேசனார். சென்னையில் நடேசனார். சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யார்? ராஜாஜி. சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யார்? ராஜாஜி. முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை உருவாக்கியவர் யார்? யாகூப் ஹாசன். முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை உருவாக்கியவர் யார்? யாகூப் ஹாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தாறு புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் யார்? ஆர்யா பாஷ்யம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தாறு புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் ஆர்யா. சென்னை வாசிகள் சங்கம் நீல் சிலையை அகற்றுதல், ஈவேரா வைக்கம் வீரர், சோமயாஜாலு சித்திரவதை ஆணையம், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம், தாளமுத்து இந்தி எதிர்ப்பு போராட்டம். இது மேட்சிட்டில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னை வாசிகள் சங்கம் நீல் சிலையை அகற்றுதல், ஈவேரா வைக்கம் வீரர், சோமயாஜாலு சித்திரவதை ஆணையம், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம், தாளமுத்து இந்தி எதிர்ப்பு போராட்டம். இப்போ வரைக்கும் நம்ம தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தில் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தொரு கொஸ்டின்ஸ் லைன் பை லைன் பார்த்தாச்சு.
அடுத்தது வீடியோவில் நம்ம தென்னிந்திய புரட்சி பார்ப்போம். Thank you.